ரமலானுக்கு பிறகு நம்முடைய அமல்கள் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசி வருகிறோம். பொதுவாகவே அரபியிலே சில வார்த்தைகள் சொல்வார்கள். ரப்பானி என்பார்கள், ரமலானி என்பார்கள். நம்முடைய அமல்கள் எல்லாம் முழுக்க முழுக்க அல்லாஹுக்காக இருக்கும் பொழுது அந்த அமல்கள் நிரந்தரமாக ஆக்கப்படுவதற்காக ரப்பானி என்பார்கள். இல்லை, நம்முடைய அமல்கள் எல்லாம் ரமலானுடன் முடிந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு ரமலானி என்பார்கள். கொஞ்சம் அதனுடைய கடைசியிலே நாம் யோசிக்கவும் கடமைப்பட்டோம். நம்முடைய அமல்களை அல்லாஹ்விடத்தில் எப்படி நாம் எடுத்து செல்ல இருக்கிறோம். ஹதீஸில் கூட சில நாட்களுக்கு முன்னால் படித்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புல் அமால் இலல்லாஹி அதுவஹா வ இன் கல்ல. அமல்களிலே மிக அல்லாஹுக்கு பிடித்தமான, அல்லாஹு பிரியமான அமல் எது என்று கேட்கும் பொழுது, எவ்வளவு குறைவான அமலாக இருந்தாலும் அதை தொடர்படியாக செய்யும் பொழுது அல்லாஹுக்கு அது அதிகமாக அல்லாஹ் அதை பிரியப்படுகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். பல முறை இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்கப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மீண்டும் அதைத்தான் சொல்லுவார்கள். வார்த்தைகள் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் ஒன்றுதான். இந்த ஹதீஸில் அஹப்புல் அமாலி என்று வரும். இன்னொரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ் ஐயோ அமாலில் அஃதல், அமல்களிலே சிறந்தது எது என்று கேட்பார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதும் அந்த வார்த்தையை தான் சொல்வார்கள், அமல்களிலே சிறந்தது அல் ஹாலுல் முத்தஹால் என்பார்கள். இது சஹாபாக்களுக்கு புரியாது. இது என்ன ஆகுமே, ஹாலுல் முத்தஹால் என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது நபி அவர்கள் சொல்வார்கள், ஹாத்திமுல் முஸ்தகீம், அதாவது முடித்து அதன் மீது நிலையாக இருப்பது. முடித்து நிலை பெறுவதென்றால் முடித்து தொடங்குவது என்று பொருள். ஒரு விஷயத்தை முடித்து விட்டு விடுவதல்ல, அமலை முடித்த பின்னால் அதை தொடர்படியாக தொடங்கி செய்வது என்பது அமல்களிலே ஆக சிறந்த அமல். அப்போ எந்த அமல்களையும் முடித்தவுடன் அதை விட்டுவிடக்கூடாது, அதிலே அப்படியே தொடர்ச்சி இருக்க வேண்டும். அப்படி தொடர்ச்சி இருந்தால் அதுதான் அமல்களிலே ஆக சிறந்த அமல் என்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ தராவீஹ் கூட கடைசி நாம் தொழுதிருப்போம். 20வது ரக்காயத்தில் இமாம் வந்து சூரத்து நாஸ் ஓதி முடித்து விட மாட்டார். ஆனால் குர்ஆன் முடிக்கணும்னு சொன்னால் சூரத்து நாஸோட முடிஞ்சிருச்சுல, குல் அஊது பின் நாஸ் கடைசி சூரா, அதுடன் முடித்திருக்கணும். ஆனால் குல் அஊது பின் நாஸை முடித்து விட்டு அடுத்து மறுபடியும் சூரா ஃபாத்தியா ஓதிட்டு பக்கராவுடைய ஆரம்ப ஆயத்துக்களை ஓதுவார்கள்.
உலாய்க அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன் என்ற அந்த ஆயத்து வரையும் ஓதிவிட்டு, அதாவது தொட்டு அது வரையும் நிறுத்தி தான் முடிப்பார்கள், ஆரம்ப வைத்து தான் முடிப்பார்கள். அப்போ எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதை எடுத்தவுடன் முடித்து விட்டு போவதல்ல, அதை முடித்து ஆரம்பிக்க வேண்டும். காரணம், தொடர்ச்சியாக நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு வழிமுறை. அது தொழுகையாக இருக்கட்டும், குர்ஆனாக இருக்கட்டும், எல்லா அமலாக இருக்கட்டும், அதிலே ஒரு தொடர்ச்சியை காண்பதற்காகத்தான் அதனுடைய ஆரம்பத்தில் ஏதாவது ஒரு அமலை செய்துவிட்டு அதனுடைய தொடர்ந்து அதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்வான். ஃபர்தான நோன்பு வைக்கிறோம், 30 நோன்பு வைக்கிறோம், 30 நோன்பு வைத்து முடித்து அப்படியே விட்டு விடுவதில்லை. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இதை காலம் முழுக்க நஃபிலான நோன்பு, சுன்னத்தான நோன்பெல்லாம் நாம் வைக்க வேண்டும் என்று அந்த 30 நோன்புக்கு பிறகு ஒரு ஷவ்வாலுடைய 6 நோன்பு. இந்த ஷவ்வாலுடைய 6 நோன்பு என்பது அதனுடன் சேராது. இருந்தாலும் கூட வரக்கூடிய காலங்களில் நாம் இப்படியே விட்டுவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 6 நோன்பு, ஷவ்வாலுடைய 6 நோன்புக்கு ஒரு வருடம் நோன்பு வைத்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை கொடுக்கிறார்கள். இதிலே நம்மிலே சிலர்கள் இப்படி நினைத்து கொண்டும் இருக்கிறார்கள், ஷவ்வால் நோன்பு என்றால் அதை பெரியவர்கள் மட்டும்தான் வைக்க வேண்டும், ஷவ்வால் நோன்பு என்றால் அதில் பெண்கள் விடுபட்டவர்கள், நோன்பை விடுபட்டவர்கள் தான் வைக்க வேண்டும். அதற்கும் இதற்கும் சம்பந்தம் அல்ல. ஷவ்வால் என்பது நோன்பு என்பது அது தனியான நோன்பு, அது எல்லோரும் வைக்க வேண்டும், அது நஃபிலான நோன்பு. இப்படி எல்லா விஷயங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய முடிவுக்கு பின்னால் ஒரு தொடக்கத்தை கொடுப்பார்கள். ரமதானில் ஏராளமான சதக்காக்களை செய்திருப்போம். அந்த சதக்காக்களுக்கெல்லாம் அடுத்து ஒரு துவக்கமாக சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய பெருநாள் அன்னைக்கு ஒரு சிறு சதக்கா செய்கிறோம், அது அதனுடைய தொடர்ச்சியாக. இப்படி அமல்களுக்கெல்லாம் அதை முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தொடர்ச்சி வைத்திருக்கிறார்கள், அதனுடைய அமல்களை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்காக. இப்போ ஷரியத் நமக்கு இதையெல்லாம் ஒரு கடமையாக ஆக்குறது, அதனுடைய அமல்கள் நமக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்பதற்காக. எனவே நாம் எளிதாக நினைத்து விடக்கூடாது, எளிதாக நினைத்து இதெல்லாம் அடுத்து செய்யக்கூடாது என்று நாம் முடித்து விட்டு விடக்கூடாது. குர்ஆனில் அல்லாஹு தஆலா அழகாக ஒரு பெண்மணியை பற்றி பேசுவான். அந்த பெண்மணியுடைய செயல் என்னவென்றால், அவள் இரவு பகல் பாராமல் தன்னுடைய கூந்தலில் உள்ள ஜடையை பின்னுவாளாம். பெரிய கூந்தல், அதில் ஜடையை இரவு பகல் பாராமல் மிக கஷ்டப்பட்டு அழகாக ஒரு மாலையாகவே அதை பின்னுவாளாம். அல்லாஹு தஆலா அதை பற்றி சொல்லிவிட்டு சொல்லுவான், ஆனால் அவ்வளவு கஷ்டப்பட்டு பின்னிய அந்த ஜடையை, ஆனால் அவள் அன்றைய நாள் காலையிலே அதை பின்னிய ஜடையெல்லாம் கலைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி போனால் அவளை நாம் எப்படி பார்ப்போம்? அவளை அறிவான பெண்மணி என்று சொல்லுவோமா? அதை அனுபவிக்காத ஒரு பெண்மணி என்று தானே சொல்லுவோம். அப்படி ஒப்பிட்டு பேசுகிறார்கள். நாம் ரமதானில் மட்டும் அமல் செய்துவிட்டு பின் காலத்திலே அதை விடுவதை அதனுடன் ஒப்பிட்டு பேசுவார்கள் இமாம்கள்.
எனவே அமல்களுக்கு குர்ஆனுடைய அடிப்படையிலும் சரி ஹதீஸினுடைய அடிப்படையிலும் அமல்கள் உண்டான விஷயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டே இருப்பார்கள். நமக்கெல்லாம் தெரியும், சஹாபாக்களிலே மிக பிரபல்யமான ஒரு சஹாபி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மிக பிரபல்யமான சஹாபி. அதாவது இந்த சஹாபியை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் நபியினுடைய சுன்னத்தை அதிகமாக பின்பற்றுவதற்கு இவர்களைத்தான் மிகப்பெரிய முன்னுதாரணமாக எடுத்து சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்த இடத்திலும் கூட எந்த தேவையும் இல்லாமல் சுன்னத்திற்காக, சுன்னத்தை உயிர்ப்பிப்பதற்காக மட்டுமே அவர் உட்காருவாராம். அவ்வளவு பிரபல்யமான சஹாபி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை ஒரு கனவு கண்டார்களாம். என்ன கனவு என்றால், அவர்களுடைய கனவிலே யாரோ சில பேர் அவர்களை தூக்கி கொண்டு நரகத்தை சுற்றி கொண்டு வருகிறார்கள். நரகத்தில் போய் போடவில்லை, போய் நரகத்தை சுற்றி வைத்துவிட்டு வந்துவிட்டு விடுகிறார்கள். இதை பார்த்து அவர்களுக்கு மிகப்பெரிய பதட்டம், பயம். எங்கு நம்மளை நரகத்திற்கு தூக்கி போய் விட்டு விடுவார்களோ என்ற அந்த பயத்தில், பதட்டத்தில் திடீரென தூக்கத்திலிருந்து விழித்து விடுகிறார்கள். இது என்ன ஒரு வித்தியாசமான கனவாக இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய சகோதரி ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியிடம் இதை சொல்லி ரசூலுல்லாஹ்விடம் கேட்டு வாருங்கள், இப்படி எனக்கு ஒரு கனவு வந்தது என்று சொல்லி அனுப்புவார்கள். அவர்களும் நபியிடம் போய் கேட்பார்கள். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், அப்துல்லா ரஜுலும் சாலிஹ், அப்துல்லா என்ற அந்த நபர் மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர். ஆனால் அவருக்கு இப்படி ஒரு கனவு வருகிறது என்றால் அவர் கொஞ்சம் இரவு தொழுகையில் கவனமாக இருக்கட்டும், ஒரு சில நேரங்களில் இரவு தொழுகையிலே விட்டு விடுகிறார் என்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, பெரியார்களுடைய அமல்களிலே ஆக சிறந்த அமலாக இருந்தது என்பது தொடர்ந்து அமல் செய்வது. அப்படி அந்த தொடர்ந்து அமல் செய்யக்கூடியது எப்போதாவது விடுபட்டாலும் கூட அதை அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையாக இப்படி செய்து அந்த அமலை விட வேண்டாம், தொடர்ந்து செய்யுங்கள், இதில் கவனமாக இருங்கள் என்று எடுத்து காட்டுகிறான். எனவே அமல்கள் நாம் தொடர்ந்து செய்வதனால் அதில் ஏராளமான பயன்களும் நன்மைகளும் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஏராளமான நன்மைகள். நம்முடைய அமல்கள் ஏதேனும் நாம் விட்டு விட்டோம், தொடர்ந்து அமல் செய்கிறோம், இதனால் நமக்கு அமல் செய்து கொண்டே இருக்கும் பொழுது என்றைக்காவது நமக்கு அமல் செய்ய முடியவில்லை, உடல்நிலை சரியில்லை என்ற ரீதியில் ஆக்கப்பட்டோம் என்றால் அது ஒரு சில நாட்கள் தொடர்ந்தாலும் கூட தொடர்ந்து அமல் செய்யும் பொழுது நமக்கு என்ன நன்மை கிடைத்ததோ அதை அப்படியே அல்லாஹ் கொடுக்கிறான், அமல் செய்யாமலே கொடுக்கிறான். ஏன்னா இந்த அடியான் தொடர்ந்து அமல் செய்து கொண்டிருக்கிறான், இப்பொழுது உடல்நிலை சரியில்லாதது காரணமாக இந்த அமலை விட்டிருக்கான் என்று சொல்லி அல்லாஹ் நல்லா இருக்கும் பொழுது என்ன அமல் செய்தோமோ அதே அமல் நாம் அமல் செய்யாத பொழுதும் கொடுக்கிறான். அமல் செய்வதனால் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் பயன்களும் ஏராளமாக இருக்கிறது. குறிப்பாக தொடர் அமலால் கிடைக்கும் பெரிய பாக்கியம் என்பது நம்முடைய சந்ததிகளுக்கு அது பெரிய பாக்கியத்தை வாங்கி கொடுக்கிறது. நாமே கேள்விப்பட்டிருக்கிறோமே, எத்தனையோ பிள்ளைகள் சொல்லியிருப்பார்களே, சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எனது தந்தை கடைசி வரையும் இந்த அமலை செய்து நான் பார்த்திருக்கிறேன், எனவே நானும் எனது கடைசி நாள் வரையும் இந்த அமலை செய்வேன். இது எப்பொழுது நமது பிள்ளைகள் இப்படி சொல்லுவார்கள் என்றால், ஒரு தொடர் அமலை நாம் செய்து அவர்கள் பார்த்திருக்க வேண்டும். அப்படி நன்மை செய்து நாம் பார்த்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையிலும் அந்த தொடர் அமல் வந்து நிற்கும். இது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எனவே உலகை விட்டும் நாம் பிரிவதற்கு முன்னால் நம்மை எந்த காலத்திலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமலை கொண்டு நம்மை ஈடுபடுத்தாமல் நாம் விட்டுவிடக்கூடாது. நம்ம உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் பல பேர்கள் நம்மை மிஸ் பண்ணுவதாக சொல்வார்கள். உண்மையும் அதுவாக இருக்கலாம். ஆனால் எதுவரையும் அது அலி ரலியல்லாஹு அழகாக சொல்வார்களாம், கபருக்கிட்டே போய் நின்று சொல்வார்களாம், எல்லாரும் நீங்கள் உலகை விட்டு போகும் பொழுது உங்களுக்காக அழுதார்கள், உண்மைதான். ஆனால் நீங்கள் உலகை விட்டு போன ஒரு சில மாதங்களில் அவர்கள் அவர்களுடைய வேலையை பார்த்துவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொத்துக்களை பிரித்து எடுத்துக்கொண்டார்கள், உங்களுடைய மனைவி மறுமணம் செய்து கொண்டார்கள், இப்படி எல்லோரும் அவருடைய வேலையை செய்து விட்டார்கள் என்று அலி ரலியல்லாஹு சொல்வார்களாம். அலி ரலியல்லாஹ்விடம்தான் ஒரு விளக்கம் கேட்கப்படும். நாம் சொன்னோமே, கொஞ்சம் சில நாட்கள் முன்னால் ஃபிரௌனை பற்றி சொன்னோம். ஃபிரௌனை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனில் கடைசியாக இப்படி சொல்வானாம், ஃபமா பகத் அலைஹிம் ஸமா வல் அர்த். ஃபிரௌனு மௌத்தானதுனால அவனுக்காக வானமும் அழுகல பூமியும் அழுகல என்று அல்லாஹ் பேசுவானாம். இந்த வார்த்தைக்கு என்ன விளக்கம்? அதாவது ஒருவர் வஃபாத்தாகிறார் என்றால் அவருக்காக வானம் பூமி அழுகல என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அப்போ ஃபிரௌன் கெட்டவன் என்பதற்காக அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான். உண்மையிலே அப்போ யாராவது வஃபாத்தானா வானம் பூமி அழுகுமா என்பதற்கு விளக்கமாக அலி ரலியல்லாஹ்விடம் போய் சஹாபாக்கள் கேட்பார்களாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அழகாக ஒரு விளக்கம் சொல்வார்கள். ஆம், உண்மைதான். ஃபிரௌன் இறந்ததை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது உனக்காக வானமும் பூமியும் அழுகவில்லை என்று சொல்கிறான். ஆனால் அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டில் தொடர்ச்சியாக இருந்தவர்கள் வஃபாத்தானால் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்னவென்றால், உலகத்தில் எந்த இடத்தில் அவர் பூமியிலே தொழுதாரோ அவருடைய இழப்பின் காரணமாக அந்த இடம் அழுகுமாம், அவர் இந்த இடத்தில் தொழுதிருந்தார், அவர் தற்போது இல்லை என்று. இது பூமியின் அழுகை. அதே நேரத்தில் நாளை வானத்திலே அவருடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய இடத்திலே அல்லாஹ் தனியாக ஒரு இடம் வைத்திருப்பான், மஸ்அத் என்று சொல்லப்படும். அவர் அமல்கள் உயரும் இடத்திற்கு பெயர் மஸ்அத். மஸ்அத் என்ற இடம் அழுகுமாம். அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய அந்த நபர் உலகத்திலே இல்லையே, தற்போது எனக்கு அமல்கள் எதுவும் வந்து சேரவில்லை என்று அந்த இடம் அழுகும். எனவே தான் அல்லாஹ் குர்ஆனில் அப்படி சொல்கிறான், வானமும் அழுகவில்லை பூமியையும் அழுகவில்லை என்றால் தொடர்படியாக நாம் அமல் செய்வதால் இதுவெல்லாம் அழுகும். அப்படி நம்முடைய அமல்களை ஏற்படுத்தி விட வேண்டும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லித் தருவான் என்பார்கள். எனவே நம்முடைய அமல்களை எல்லாம் நாம் அப்படி ஒரு நல்ல அமல்களாக ஆக்க வேண்டும். வரக்கூடிய அமல்களுடைய கபூலியத்திற்கு அடையாளமாக இப்படி சொல்வார்கள், நாம் ஒரு அமலை முடித்துவிட்டு அடுத்த அமல்களை தொடர்ந்து செஞ்சோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய அமல்கள் என்பது கபூலியத்திற்கு, அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு அடையாளம். ஒரு அமலை முடித்து அதை அப்படியே விட்டு விட்டோம் என்றால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்ற அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அச்சம் எடுக்கப்பட வேண்டுமா? முடித்த பிறகு அடுத்த அமல்களை தொடர்ந்து நாம் செய்து வந்தால் கண்டிப்பாக முந்தைய அமலை ஏற்றுக்கொள்வான் அல்லாஹு தாலா என்பார்கள் இமாம்கள். எனவே நாம் அதையெல்லாம் கருத்தில் கொண்டு வரக்கூடிய காலங்கள் அடுத்த ரமதான் வரையும் நாம் ரமதானில் செய்த அமல்களை தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.